காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் மூன்றில் இரண்டு பங்கு மக்கள் காசாவின் ஐந்தில் ஒரு பகுதிக்குள் குவிந்திருக்கிறார்கள். ஜப்பானுடைய நாகசாகி நகரிலே நடைபெற இருக்கிற அமைதி மாநாட்டுக்கான அழைப்பிதழ் இஸ்ரேலுக்கு மறுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை கத்தார் நடத்தி இருக்கிறது. இந்த போரிலே மொத்தமாக யாராலும் வெற்றி பெற முடியாது, சண்டை தீர்வு அல்ல. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உங்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இருநூற்றி நாற்பத்தி இரண்டாவது நாளாக காசா பகுதிகளிலும் காசாவை ஒட்டி காசாவுக்கு வெளியிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கு நாம் முக்கியமாக பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும், கடந்த எட்டு மாதங்களுக்கு மேலாக காசா பகுதிகளிலே பாரிய ஒரு யுத்தத்தை இஸ்ரேல் நடத்தி வருகிற அதே நேரம் இஸ்ரேலுக்கு எதிராக காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை சுதந்திர போராளிகள் ஒருபுறம் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், மறுபுறம் ஹிஸ்புல்லாக்கள் லெபனானிலிருந்து இஸ்ரேலுடன் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், இன்னொரு புறமாக ஹூதிகளும் இஸ்ரேலுக்கு எதிராக தங்களுடைய தாக்குதல்களை நடத்துகிற அதே நேரம் செங்கடலிலே பயணிக்கக்கூடிய இஸ்ரேலிய கப்பல்கள், இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்கள், அமெரிக்க கப்பல்கள் என்று இஸ்ரேலோடு தொடர்பு வைத்த அனைத்து நாடுகளுடைய கப்பல்கள் மீதும் சரமாரியான தாக்குதல்களை நடத்துகிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அமெரிக்காவினுடைய ஐசன் ஹோவர் என்கிற மிக பிரம்மாண்டமான உலகின் மிகப்பெரிய இராணுவ கப்பல் மீதே அவர்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் கடந்த எட்டு மாதங்களாக நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இந்த நிலையில் தான் அண்மைய நாட்களாக காசாவிலே நடக்கக்கூடிய யுத்தம் உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது என்றால் அது மிகையல்ல. குறிப்பாக ரஃபா என்கிற இறுதி எல்லையை நோக்கி இஸ்ரேல் நகர்ந்து வருகிற அதே நேரம் ரஃபாவிலே இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றுவதற்கு ஹமாஸும் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளும் பாரிய சிரத்தை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் North Gaza, Central Gaza, South Gaza என்று காசாவினுடைய அனைத்து பகுதிகளிலும் கட்டம் கட்டமாக இடைவிடாத தாக்குதல்களை இஸ்ரேலுக்கு எதிராக தொடர்ந்து கொண்டிருக்கிறது ஹமாஸ். மொத்தத்தில் காசா என்பது இதுவரைக்கும் இஸ்ரேலார் ஒரு அங்குலம் கூட நாங்கள் கைப்பற்றி விட்டோம் என்று அறிவிக்க முடியாமல் அனைத்து பகுதிகளிலும் தொடர்ந்து எட்டு மாதங்களாக அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளோடு மூச்சு விடாமல் மோதுகிற ஒரு நிலையை உண்டாக்கி இருக்கிறது. இந்த மாதிரியான நிலையில் என்னவெல்லாம் நடக்கிறது காசாவில் என்பதை பொறுத்தவரையில் இன்றைக்கு ஆக்ஸ்ஃபார்ம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிக்கையில் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய அதிமுக்கியமான ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் மூன்றில் இரண்டு பங்கு மக்கள் காசாவின் ஐந்தில் ஒரு பகுதிக்குள் குவிந்திருக்கிறார்கள். இந்த அளவுக்கு மக்கள் அகதிகளாகிற நெருக்கமாக வாழுகிற இக்கட்டான ஒரு சூழ்நிலை காசா மக்களுக்கு உருவாகி இருக்கிறது என்கிற செய்தியை இன்றைக்கு ஆக்ஸ்பாம் வெளியிட்டிருக்கக்கூடியதை நாம் பார்க்க முடியும். அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், இந்த காசாவினுடைய யுத்தத்தை பொறுத்தவரையில முதன்மை நாட்களில் ஹமாஸுக்கு எதிராகவும் பாலஸ்தீனத்திற்கு எதிராகவும் பல நாடுகளும் கருத்து வெளியிட்டது. யுஎன்ஆர்டபிள்யூஏக்கு வழங்கிய பண உதவிகளை எல்லாம் நிறுத்தினார்கள். காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் பாலஸ்தீனர்கள் தான் அநியாயக்காரர்களோ என்று எண்ணுகிற அளவுக்கு நிலை இருந்தது. அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. என்னவென்று சொன்னால், ஒன்று, ஆரம்ப காலத்திலிருந்து பாலஸ்தீனத்தை இஸ்ரேல் ஆக்கிரமித்ததை ஊடகங்கள் வழியாக அரபுலகமோ இஸ்லாமியர்களோ பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான சகோதரர்களோ மொத்தமாக கொண்டு போய் சேர்ப்பதற்கு முடியாமல் போனது. இரண்டாவது காரணம், இன்றைய இந்த தாக்குதல் எட்டு மாதங்களை தாண்டி நடைபெறுகிற அதே நேரம் எட்டு மாதங்களாக சர்வதேச ஊடகங்களின் தலைப்புச் செய்தியாகவும் காசா இருக்கிறது. எனவே காசா என்றால் என்ன, பாலஸ்தீனம் என்றால் என்ன, ஹமாஸ் என்றால் யார், அல் குதுஸ் என்றால் யார், யாசர் அரபாத் யார், இஸ்மாயில் ஹனியா யார் என்கிற பல கேள்விகளுக்கு மாணவர்களில் இருந்து முதியவர்கள் வரைக்கும் அத்தனை பேரும் பதில் தேடிக் கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி இஸ்லாமியர்கள் யார், அவர்கள் ஏன் நசுக்கப்படுகிறார்கள் என்கிற கேள்விக்கும் அவர்கள் பதில் தேடிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி பதில்கள் தேடப்படுகிற நேரத்தில் தான் பாலஸ்தீன பெருபூமி என்பது பாலஸ்தீன மக்களுக்கு சொந்தமானது, அதில் தத்துக்குட்டியாக உள்ளே நுழைந்து ஆக்கிரமித்து உருவாக்கப்பட்டதுதான் இஸ்ரேல் என்கிற பயங்கரவாத நாடு என்கிற உண்மை தகவல் இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களுக்கு மத்தியிலும் கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதனால் தான் சர்வதேச அளவிலே இஸ்ரேலுக்கு எதிரான எதிர்ப்பு அலைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், ஜப்பானுடைய நாகசாகி நகரிலே நடைபெற இருக்கிற அமைதி மாநாட்டுக்கான அழைப்பிதழ் இஸ்ரேலுக்கு மறுக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு தெரியும், ஜப்பானுடைய நாகசாகி நகரத்தை பொறுத்தவரையில அமெரிக்கா இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் ஹிரோஷிமா, நாகசாகி ஆகிய இரண்டு நகரங்கள் மீது அணுகுண்டு தாக்குதலை நடத்தினார்கள். பதிலுக்கு அமெரிக்காவினுடைய பேர்ல் ஹார்பர் மீது ஜப்பானும் தாக்குதல் நடத்தி இருந்தாலும் அவர்கள் அணு ஆயுத தாக்குதல்களை நடத்தவில்லை. அணு ஆயுத தாக்குதல் என்றாலே ஜப்பானுடைய ஹிரோஷிமா, நாகசாகி ஆகிய நகரங்கள் தான் பேசப்படும். இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் மறக்க முடியாத வடுவாகவும் ஜப்பானுடைய இந்த நகரங்கள் பேசப்படுகிற அதே நேரம் வருடா வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் இருந்து வருடா வருடம் இந்த இடம் தொடர்பான நினைவு அமைதி மாநாடு நாகசாக்கியிலே நடைபெற்று வருகிறது. எழுபத்தி நான்காயிரம் பேர் ஒரே நேரத்தில் கொல்லப்பட்ட மாபெரும் அநியாய தாக்குதலாக இது வர்ணிக்கப்படுகிறது. இந்த தாக்குதலுடைய அமைதி மாநாட்டுக்கான நிகழ்வு ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி நாகசாக்கியிலே நடைபெற இருக்கிறது. அதற்கு பல நாடுகளுக்கும், டசன் கணக்கான நாடுகளுக்கும் அந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதற்கான அழைப்பிதழை ஜப்பான் அனுப்பிய அதே நேரம் ஜப்பானுக்கான இஸ்ரேலுடைய தூதுவரை சந்தித்து நாகசாக்கியினுடைய மேயர் மிக தெளிவான ஒரு செய்தியை கையளித்து விட்டு வந்திருக்கிறார். அது என்ன செய்தி என்று சொன்னால், அனைவருக்கும் அமைதி மாநாட்டுக்கு அழைத்தவர்கள் இஸ்ரேலிடம் சென்று, இஸ்ரேலுடைய தூதுவரிடம் சென்று, நீங்கள் பாலஸ்தீனத்தில் அமைதி திரும்ப உடனடியாக யுத்த நிறுத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையை விடுத்துவிட்டு வந்திருக்கிறார். நாங்கள் அவர்களை பாலஸ்தீனத்தில் அமைதியை நிலைநாட்டுங்கள் என்று அழைத்திருக்கிறோம். எங்களுடைய நாகசாக்கி அமைதி மாநாட்டுக்கு அவர்களுக்கு அழைப்பிதழ் இல்லை என்று சொல்லி செருப்பால் அடிக்க வேண்டியதை செருப்பால் அடிக்கிற அளவுக்கு மேலாக வாயினால் சொல்லிவிட்டு வந்திருக்கிறது ஜப்பான் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கு. இதற்கான காரணமாக ஜப்பான் சொல்லக்கூடிய மிக முக்கியமான காரணமே என்று சொன்னால், காசாவிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய மனிதாபிமான இழப்பு இதற்கு ஒரு காரணம் என்கிறார்கள். மனிதாபிமானம் செத்துக் கொண்டிருக்கிறது, மனிதாபிமானம் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே மனிதாபிமானம் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் இஸ்ரேலை இந்த அமைதி மாநாட்டுக்கு அழைக்கவில்லை. இதே நேரத்தில் சர்வதேச சமூகத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய பொது கருத்தும் இதற்கான காரணம் என்கிறார்கள். சர்வதேச சமூகத்தில் இஸ்ரேல் தனிமைப்படுத்தப்படுகிறது, இஸ்ரேல் கொடூரமான ஒரு நாடு, இஸ்ரேலியர்கள் கொடூரமானவர்கள், ஜியோனிஸ்டுகள் கொலைகார பாவிகள் என்கிற பொது கருத்து உருவாகி இருக்கிறது. எனவே அந்த பொது கருத்தை மீறி அவர்களை அமைதி மாநாட்டுக்கு நாங்கள் அழைக்க முடியாது என்று திட்ட தெளிவாக ஜப்பான் மறுத்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இதுவெல்லாம் சர்வதேச அளவில் இஸ்ரேலுக்கான மிக பெரும் பின்னடைவாக, கேவலமாக, அசிங்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஒரு அமைதி யுத்த நிறுத்த அழைப்பை விடுத்திருக்கிறார். இந்த யுத்த நிறுத்த அழைப்பு என்ன ஏதுங்கிறத ரெண்டு நாளா நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நான் அதை பத்தி விரிவாக பேச விரும்பல. ஆனாலும் இந்த யுத்த நிறுத்த அறிவிப்பை எங்களுக்கு டாக்குமெண்டாக கையில் தர வேண்டும், நாங்கள் அதை படித்த பிறகுதான் முடிவெடுப்போம் என்று ஹமாஸ் திட்டவட்டமாக அறிவித்த நிலையில், நாங்கள் டாக்குமெண்ட்டையே பார்க்காத நிலையில் அதை ஏற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு யாரும் அழுத்தம் தரக்கூடாது, அப்படி அழுத்தங்களுக்கு அடிபணிகிற ஆட்கள் நாங்கள் அல்ல என்று சொல்லி மீண்டும் தங்களுடைய திட்ட தெளிவான பதிலடியை ஹமாஸ் அமெரிக்கா உள்ளிட்ட நேச நாடுகளுக்கு மிக தெளிவாக பதிலடியாக கொடுத்திருக்கிறது. இதே நேரத்தில் பைடன் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த உடனடி யுத்த நிறுத்த அழைப்புக்கு ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலுடைய ஆதரவையும் பெற்றுக்கொள்வதற்கு அமெரிக்கா முனைகிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா அவங்க மட்டும் கொண்டு வரலையா, ஐநாவுடைய ஆதரவோடு கொண்டு வர போறோம் என்று இதை கொண்டு வருகிறார்கள். நம்மளை பொறுத்தவரையில இந்த அதாவது யுத்த நிறுத்த ஒப்பந்தம் என்பது எகிப்திலே மேற்கொள்ளப்பட்ட பீஸ் டாக் முடிவாக இருக்குமாக இருந்தால் இதிலே பல சாதகங்கள் பாலஸ்தீனத்திற்கு இருக்கிறது. ஏன்னா அதுல முதல் கட்டம், இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம் என்பதை தாண்டி நான்காவது ஒரு கட்டம் இருக்கிறது. ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு பாலஸ்தீனம் சுதந்திர பெருபூமி என்கிற அந்த நிலையை அடைவதற்கான திட்டம் அதிலே உள்வாங்கப்பட்டிருப்பதாக செய்திகளை நம்ம அப்பவே அறிவிச்சிருக்கிறோம். அந்த திட்டமாக இருந்து இது ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலுக்கும் கொண்டு செல்லப்பட்டு அமெரிக்காவை அதை கொண்டு வருவதாக சொல்லுகிற நிலையில் அது கண்டிப்பாக பாஸ் பண்ணப்படும். அப்படி பாஸ் ஆனால் கண்டிப்பாக அது பாலஸ்தீனத்திற்காக வெற்றியாக மாறும். ஏற்கனவே அல்ஜீரியா ரஃபா மீதான தாக்குதல்களை நடத்த நிறுத்த கோரிய ஒரு கோரிக்கையும் செக்யூரிட்டி கவுன்சிலில் விவாதத்திற்கு வர இருக்கிறது என்கிற நிலையில் தான் இந்த செய்தியை இன்றைக்கு அமெரிக்காவினுடைய தூதர் லிண்டா தாமஸ் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் இந்த போர் நிறுத்தம், அதே போன்று பணைய கைதிகள் ஒப்பந்தம் மூலமாக விடுதலை செய்யப்படுவது, காசாவிலே நிரந்தரமான யுத்த நிறுத்தத்தை கொண்டு வருவது என்பதெல்லாம் இந்த தீர்மானத்தில் உள்ளடங்கி இருக்கிறது என்கிற செய்திகளையும் இன்றைக்கு ஐநாவுக்கான அமெரிக்காவினுடைய தூதர் லிண்டா தாமஸ் தெளிவாக அவருடைய எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. ஆனால் நாங்கள் அதை பார்க்காமல் முடிவெடுக்க மாட்டோம் என்று திட்டவட்டமாக ஹமாஸ் அறிவித்திருப்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அதே நேரம் இன்றைய தினம் கத்தார் சார்பாக தோஹாவிலே நடைபெற்ற ஒரு முக்கியமான ஊடக பேச்சு நடைபெற்றிருக்கிறது. இன்றைக்கு ஊடகங்களுக்கு தோஹாவினுடைய, அதாவது கத்தாருடைய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மஜீத் அல் அன்சாரி கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார் இந்த சமாதான உடன்படிக்கை தொடர்பாக. அதிலே அவர் சொல்லும் போது மிக தெளிவான பல விஷயங்களை வெளியிட்டிருக்கிறார். அதிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய பகுதி என்னவென்றால், மேசையிலே இருக்கக்கூடிய முன்மொழிவுகளை பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய இருதரப்பினரும் இதுவரைக்கும் உறுதியான நிலைப்பாட்டை அறிவிக்கவில்லை என்கிறார். ஹமாஸும் இதை ஏற்றுக்கொள்வதாக உறுதியாக அறிவிக்கவில்லை. இதே நேரத்தில் இஸ்ரேலும் இதை ஏற்றுக்கொள்வதாக உறுதியாக அறிவிக்கவில்லை. இதே நேரம் இஸ்ரேலிய அமைச்சர்களிடமிருந்து வரக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தடவையும் முரண்பாடாகவே வெளிவந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் அவர் வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல், ஹமீத் அல் அன்சாரி தொடர்ந்து பேசும்போது இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்கிறார். இஸ்ரேலிய அரசாங்கம் திரும்ப திரும்ப கூடிக்கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த முன்மொழிவுகள் தொடர்பாக விவாதங்களை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இதுவரைக்கும் ஒரு தெளிவான புரிந்துணர்வுக்கு அவர்கள் வரவில்லை. அப்படி இருக்கிற நிலையில தான் இந்த காசா மீதான யுத்தம் முடிவுக்கு வர வேண்டும் என்றால் இருதரப்பும் பேச்சுவார்த்தை ஊடாகத்தான் இந்த யுத்தத்தை முடித்துக் கொள்ள வேண்டுமே தவிர யுத்தத்தினூடாக இதை முடிக்க முடியாது என்பதை இருதரப்பும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று தோஹா கத்தார் இன்றைக்கு சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல், இந்த போரிலே மொத்தமாக யாராலும் வெற்றி பெற முடியாது, சண்டை தீர்வு அல்ல என்பதை அழுத்தமாக தோஹா கத்தார் சொல்லிவிட்டு ஒரு செய்தியை கோடிட்டு சொல்லி இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், நீங்கள் ஹமாஸை அழிக்கலாம் அல்லது பாலஸ்தீன பிரச்சனையை முற்றிலுமாக ஓரம் கட்டலாம் என்று நினைப்பது மேலும் மேலும் வன்முறையைத்தான் உருவாக்குமே தவிர உங்களால் ஹமாஸை அழிக்க முடியாது என்பதை இன்றைக்கு திட்டவட்டமாக தோஹா கத்தாரும் அறிவித்திருக்கிறது. என்பது மட்டுமல்லாமல் நீங்கள் ஹமாஸை அழிப்பது அசாத்தியமானது, இஸ்ரேலால் ஹமாஸை இல்லாமலாக்க முடியாது என்பது சர்வதேச சமூகத்துக்கே தெரியும். எனவே ஹமாஸை அழிக்கிறோம் அழிக்கிறோம்னு சொல்லி தலைமுடி விடுங்கிற வேலையை விட்டுவிட்டு நீங்க உடனடியாக பேச்சுவார்த்தைக்கு வந்து யுத்தத்தை நிறுத்தி அவன் கேட்கறத கொடுத்துவிட்டு வேலையை பாருங்க என்று மிக கண்ணியமாக மிக லாவகமாக உண்மையை போட்டு உடைத்திருக்கிறது தோஹா கத்தார் என்கிற செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைய தினம் ஈரானுடைய புதிய வெளிவிவகார அமைச்சர் ஒரு முக்கியமான சந்திப்பில் ஈடுபட்டிருக்கிறார். இவர்தான் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர். நமக்கெல்லாம் தெரியும், கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக ஈரானுடைய ஜனாதிபதியும் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சரும் பயணித்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது. அதிலே ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்துல்லாஹியன் அந்த இடத்திலே பலியான செய்தியெல்லாம் நம்ம பல முறை பார்த்துட்டோம். அவருக்கு பதிலாக தற்போது இடைக்கால வெளிவிவகார அமைச்சராக நியமிக்கப்பட்டிருப்பவர் இவர்தான் ஹசன் நசூருல்லாவோடு இவர் இன்றைக்கு ஒரு முக்கியமான சந்திப்பை மேற்கொண்டிருக்கிறார். ஹசன் நசூருல்லா ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர். அந்த சந்திப்பில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னு கேட்டா, இஸ்ரேலை எதிர்க்கக்கூடிய முதன்மை குழுவாக ஹிஸ்புல்லாக்கள் இருக்கிற காரணத்தினால் நாங்கள் நேரடியாக முதன்மையாக நான் ஹிஸ்புல்லாக்களை சந்தித்திருக்கிறேன் என்று வெளிப்படையாகவே அவர் அறிவித்திருக்கிறார். நமக்கெல்லாம் தெரியும், ஒரு நாட்டினுடைய வெளிவிவகார அமைச்சர் ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர்களை சந்திப்பது என்பது அசாத்தியமானது. ஆனால் தொடர்ந்து ஈரான் அந்த வலிவா வகிவாகத்தை செய்து வருகிறது. ஈரான் தான் முழுக்க முழுக்க அவர்களுக்கு உதவி கொண்டிருக்கிறார்கள் என்பதும் உலகம் அறிந்த உண்மையாக இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் இஸ்ரேலுக்கு எதிரான எதிர்ப்பினுடைய முக்கிய இடத்திலேயே ஹிஸ்புல்லாக்கள் இருக்கிறார்கள். அதனால் தான் நான் அவர்களை முதன்மையாக போய் சந்தித்தேன். அடுத்து என்ன நடக்கப் போகிறது, இப்பொழுது அமெரிக்கா வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த பீஸ் டாக்கினுடைய நிலைமை என்ன, அது தொடர்பாக ஹிஸ்புல்லாக்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதையெல்லாம் கேட்டறிந்ததாக சொல்லி இருக்கிறார். ஹிஸ்புல்லாக்களை பொறுத்தவரையில் ஹமாஸ் என்ன முடிவெடுக்கிறதோ அதுதான் அவர்களுடைய நாடு விவகாரத்தில் எங்களுடைய முடிவு என்பதை பல முறை வெளிப்படையாக சொல்லி இருக்கிறார்கள் என்கிற நிலையில் தான் இன்றைய தினம் பலவிதமான தாக்குதல்களும் காசாவுக்குள் நடைபெற்று வருவதை நாம் அறிய முடியும் என்பதை தாண்டி இன்றைக்கு ஒரு முக்கியமான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. வரலாற்றில் இல்லாத வகையில் மிக கடுமையான தாக்குதல்களை ஹெஸ்புல்லாக்கள் இஸ்ரேல் மீது நடத்தி இருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய நார்த்து இஸ்ரேல் பற்றி எரிகிற காட்சிகளை நீங்கள் பகிரங்கமாக எல்லா ஊடகங்களிலுமே பார்க்க முடியும். குறிப்பாக இன்றைய தினம் காசாவுக்குள் செயல்படக்கூடிய பாலஸ்தீன விடுதலை இயக்கங்களாக இருக்கிற ஹமாஸுடைய கஸ்ஸாம் பிரிகேட், அதே போன்று ஜிஹாத் அல் இஸ்லாமியாவினுடைய Islamic ஜிஹாத் மூவ்மெண்டினுடைய அல் குதுஸ் படையணி உள்ளிட்டவர்கள் பாரிய தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு அல் குதுஸ் பிரிகேட் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் ஒரே நேரத்தில் நூறு ராக்கெட்டுகளை ரஃபா நகரின் தென்மேற்கில் இருக்கக்கூடிய தால் ஹுராப் என்கிற பகுதிகளுக்கு ஏவி இருக்கிறார்கள். அங்கே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய இராணுவங்கள் குவிக்கப்பட்டிருந்த நிலையில் இராணுவத்தின் மீது நூறுக்கு மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்களை ஒரே நேரத்தில் நடத்தி இருக்கிறது அல் குதுஸ் பிரிகேட் என்கிற அதிர்ச்சிகரமான செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் நெட்சாரிம் காரிடாரில் இருக்கக்கூடிய அபு ஆரிஃபான் என்கிற தளத்தில் ஜியோனிச ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினர் நிலை கொண்டிருந்த நிலையில் அவர்களுக்கு எதிராக பாரிய ஷெல் தாக்குதல்களையும் இன்றைக்கு அல் குதுஸ் பிரிகேட் நடத்தி இருக்கிறார்கள். அதனுடைய வீடியோக்களை நம்ம பின்னாடி பார்க்க முடியும். இப்படி அல் குதுஸ் படையணியும் கஸ்ஸாம் பிரிகேடும் இன்றைய தினம் நூற்றுக்கணக்கான ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேல் மீது நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பல செய்திகளும் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு முக்கியமான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அதுதான் பின்னால் நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சிகளாக இருக்கிறது. இந்த காட்சியை நீங்க பார்த்தீங்கன்னா பார்க்கிற இடமெல்லாம் தீப்பிழம்பாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பதுக்கு மேற்பட்ட தீயணைப்பு குழுக்கள் களத்தில் இறங்கி இந்த தீயை அணைப்பதற்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த வீடியோவில் நீங்க பார்க்க முடியும், முழுவதுமாக இஸ்ரேல் பற்றி எரிகிற காட்சிகள் தான் இங்கே காட்டப்படுகிறது. இஸ்ரேல் என்பது முழுவதுமாக தீயிலே எரிந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக முப்பதுக்கு மேற்பட்ட அவர்களுடைய தீயணைப்பு படைப்பிரிவுகள் களத்திலே இறங்கி தீயை அணைக்க முயற்சி செய்கிறார்கள். நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை ஒரே நேரத்தில் அனுப்பி நார்த் இஸ்ரேலை தீப்பற்ற வைத்திருக்கிறது ஹெஸ்புல்லாக்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த வீடியோக்களை நீங்க நிறைய பார்க்க முடியும். அத்தனை வீடியோக்களும் இன்றைக்கு அங்கிருந்து வெளியான வீடியோக்கள் தான். ஹிஸ்புல்லாக்கள் இன்றைக்கு மிக துல்லியமான தெளிவான ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருப்பதாக the times of இஸ்ரேலும் அறிவித்திருக்கிறது. ஹிஸ்புல்லாக்கள் மிக தெளிவாக ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். அது என்ன செய்தி என்று சொன்னால், ஹிஸ்புல்லாக்களுடைய துணைத் தலைவர் ஷேக் நயீம் காசிம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில, நாங்கள் மிக தெளிவாக இஸ்ரேலோடு ஒரு முழுமையான யுத்தத்தை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். இங்க நீங்க பார்க்கலாம். இதெல்லாம் வந்து இப்படி ஒரு காட்சியை அண்மைய நாட்கள்ல இஸ்ரேலுக்குள்ள நீங்க பார்த்திருக்கவே முடியாது. ஆனா இன்னைக்கு பார்க்க முடியும் எப்படி இஸ்ரேல் தீப்பற்றி எரிகிறது என்கிற காட்சிகளை பாருங்க. பார்க்கிற இடமெல்லாமே தீயிலே எரியக்கூடிய காட்சிகள் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிலே பாரி அழுத்தங்கள் இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கு ஏற்படுங்க. பாருங்க, பார்க்கிற இடமெல்லாம் அப்படி கேமராவை சுத்தி காட்டுறாங்க பாருங்க, எவ்வளவு இடங்கள் தீப்பற்றி எரிகிறது என்கிற காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். அவ்வளவு தாக்குதல்களை இன்றைக்கு ஹெஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிறார்கள். இங்க நீங்க பார்க்க முடியும். இங்க நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய கிட்டத்தட்ட மூன்று நான்கு நிமிடங்கள் ஓடக்கூடிய அளவுக்கு இந்த தாக்குதலுடைய காட்சிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முழுவதுமாக தீயிலே எரிந்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல். இங்க பாருங்க எவ்வளவு கட்டிடங்கள். இங்க பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து உட்கார்ந்துகிட்டு அவருடைய தொலைக்காட்சிக்கு செய்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறார். பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்டை பாருங்க, முழுவதுமாக தீயிலே எரிகிற காட்சியை தான் அவரே காட்டிக் கொண்டிருக்கிறார். அவருடைய ஒரு தொலைக்காட்சி ஜசீரா எல்லாம் காட்டணும்னு அவசியம் இல்லை.
அவங்கள தொலைக்காட்சி அவங்களுக்கு நடக்கிற அழிவை பத்தி காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க நீங்க பார்க்கலாம் எந்த அளவுக்கு உண்டான அழிவுகள் அங்கே நடக்கிறது என்பதை. ரொம்ப தம்பி பதட்டமாகி சொல்லி கொண்டிருக்காப்புல, அவ்வளவுக்கு அடி அங்கே விழுந்து கொண்டிருக்கிறது. முழுவதும் அநியாயமாக அப்பாவிகளை கொல்லக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு சிம்ம சொப்பனமாக பதிலடி கொடுத்திருக்கிறது ஹிஸ்புல்லாக்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. நாங்கள் நூறு சதவீதம் ஒரு முழுமையான யுத்தத்திற்கும் தயாராக இருக்கிறோம் என்று ஹிஸ்புல்லாக்கள் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் நீங்க பார்க்க முடியும், இன்றைக்கு நிறைய மெர்காவா டேங்குகளை அங்க இருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேடை சேர்ந்தவர்கள் அளித்திருக்கிறார்கள். காசாவுக்குள் காசாவுக்குள் கஸ்ஸாம் பிரிகேடுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே பாரிய தாக்குதல்கள் நடைபெற்று வரக்கூடிய காட்சிகள் இங்கே காட்டப்படுங்க. நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க அந்த அவர்களுடைய புல்டோசர்ல எல்லாம் பயணிக்கக்கூடிய காட்சிகள், அதை காட்டி அவர்கள் மீது அவங்க அட்டாக் பண்ணுகிற காட்சிகளை தான் காட்டியிருக்கிறார்கள். நிறைய அவர்களுடைய ராணுவத்தின் மீது நேரடி தாக்குதல்களை அங்க இருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேட் நடத்தி வருகிற காட்சிகளை காட்டியிருக்காங்க. இங்க நீங்க பார்க்கலாம், ஒரு மெர்காவா டேங்க் வருது, அதை அடிச்சு நொறுக்குகிற காட்சிகளை எல்லாம் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இது ஒரு முக்கியமான செய்திங்க. அல் குதுஸ் பிரிகேட் வந்து தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சி இது. இதை நீங்க கவனிச்சீங்கன்னா, இது எதுக்காக நம்ம மெயினா காட்டுறோம்னா, எவ்வளவு ஒரு சீரியஸான விஷயம் பாருங்க, எவ்வளவு ஒரு பெரிய தாக்குதல் நடந்துகிட்டு இருக்குது. ஆனா அங்க இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் எப்படி செயல்படுறாங்கன்னு பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா இது ஒரு காஃபி குடிக்கிற ஒரு கப், புது கப்பா வேற இருக்குது. பொதுவா இந்த மாதிரி கப்ஸ் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டுகளில் தான் பயன்படுத்துவாங்க. இது மாதிரி ஒரு சின்சியரான டைம்ல பயன்படுத்துறதுக்கு கிடைக்காது, மேக்சிமம் கிடைக்காது. ஆனா அது எப்படி அவங்களுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், தெளிவாக அவர்கள் பங்கர்களுக்குள் அவர்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறார்கள் என்பதை பல முறை நம்ம சொல்லி இருக்கிறோம். அதுக்கு ஒரு நீங்க ஒரு காட்சியாக இதை பார்க்க முடியும். தாக்கு காலுக்கு மேல கால் போட்டுக்கிட்டு ஒரு பழைய சேர்ல உட்கார்ந்துக்கிட்டு அசால்ட்டாக என்ன செய்யறாங்கன்னா, என்ன விதமான ஆயுதம் தெரியல, தாக்கு நடத்துறாங்க. இங்க காஃபி இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவர் அங்க அதை போட்டுக்கிட்டு காதுல இப்படி காதை போ போட்டுட்டு அந்த சத்தத்துக்கு காதை மூடுறாப்புல, அதைத்தான் அவங்க மறைச்சு காட்டி இருக்கிறாங்க. காதை மூடுற அதே நேரம் என்னன்னா, இதை போ வேலை முடிஞ்சதுக்கு பிறகு காஃபியை எடுத்து குடிச்சுக்கிறாப்ல. நீங்க பாத்தீங்கன்னா காஃபி குடிச்சுக்கிட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் மீது அதிரடி அட்டாக் செய்து கொண்டிருக்கிறது அல் குதுஸ் பிரிகேட். இது அல் குதுஸ் படை, சராயா அல் குதுசினுடைய ஒரு வீடியோ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதுல தான் இந்த டீ குடிச்சுக்கிட்டே அட்டாக் பண்ணுகிற காட்சி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இத்தனை நாட்கள் இப்படி ஒரு காட்சி இன்றைக்கு தான் பதிவாகி இருக்கிறது. அதனால தான் நம்ம சிறப்பு காட்சியாகவே காட்ட வேண்டியிருக்கிறது. டீ குடித்துக் கொண்டே, காஃபி குடித்துக் கொண்டே அவர்கள் தாக்குதல் நடத்துகிறார்கள். இப்படி தொடர்ந்து பலவிதமான தாக்குதல்களும் அங்கே நடைபெற்று வருகிறது. காசாவிலே சுதந்திரத்திற்காக அங்கிருக்கக்கூடிய மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில் அந்த மக்கள் சுதந்திர போராட்டத்தில் ஜெயிக்க வேண்டும், காசா வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன பெருபூமி மீண்டும் மீட்கப்பட வேண்டும் என்பதுதான் நம் அனைவருடைய பிரார்த்தனையாக இருக்கிறது. பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். மறக்காமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் அழிக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு உதவியாக இருப்பவர்களையும் அல்லாஹு தாலா அழித்தொழிக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். அவர்களுக்கு எதிராக கண்டிப்பாக குனூத்துன் நாசிலாவை ஓதுங்கள் என்கிற கோரிக்கையை விடுத்தவனாக ஜனநாயக ரீதியில் பாலஸ்தீன மக்களுக்காக குரல் எழுப்புவோமாக என்ற கோரிக்கையை விடுத்து முடித்துக் கொள்ளுகிற அதே நேரம், ஏற்கனவே நாம் அறிவித்ததைப் போல எதிர்வருகிற ஹஜ் பெருநாளுடைய தினத்திலே குர்பானி கொடுக்க விரும்புகிற சகோதரர்கள், நபி வழி அடிப்படையில் தங்களுடைய குர்பானி பங்குகளை, குர்பானி பிராணிகளை கொடுக்க விரும்புகிற சகோதரர்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய இலக்கத்திற்கு நீங்கள் வாட்ஸ்அப் ஊடாக தொடர்பு கொள்ள முடியும். ஏழை எளிய மக்களுக்கு அதை சரியாக கொண்டு போய் சேர்க்கிற பணியை நம்முடைய சகோதரர்கள் செய்ய தயாராக இருக்கிறார்கள். எனவே அதற்காக உதவுகிற அதே நேரம் இன்னும் ஒரு முக்கியமான கோரிக்கை உங்களிடத்தில் இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், இலங்கையிலே பல பகுதிகளிலும் பாரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அந்த வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கான உதவிகள் கோரிய வண்ணம் மக்கள் நிற்கிறார்கள். எனவே இன்றைய தினமும் நம்ம அவர்களுக்காக ஒரு உணவு கொடுக்கிற ஒரு காரியத்தில் ஈடுபட இருக்கிறோம். இந்த மக்களுக்கு உணவு கொடுக்கிற, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்கிற நல்ல பணியில் ஈடுபட விரும்புகிற சகோதரர்கள் உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள். அந்த மக்களுக்கு அதை கொண்டு போய் சேர்ப்பதற்கு நம்முடைய மக்கள் தயாராக இருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்கள் அவர்கள் வெள்ளத்தினால் கடுமையாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பல பேர் வீடுகளை விட்டு வெளியேறி இருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் நீங்க பார்க்க முடியும். முகாம்களில் அடைக்கலம் தேடி இருக்கிறார்கள். இதுவரைக்கும் பதினாறு பேர் இந்த வெள்ளத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் தொடர்ந்து ஊடகங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே அதற்கு உதவ விரும்புகிற சகோதரர்களும் முன்னால் இருக்கிற நம்முடைய தொலைபேசி இலக்கத்திற்கு வாட்ஸ்அப் ஊடாக தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குமாறு கேட்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.